அவங்களோடது, அப்புறம் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலி, தியா ராகவ், அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் இந்த விடாத சுவை, அப்புறமேட்டுக்கு இந்த யாரெல்லாம் கொஞ்சம் வியூவர்ஸ் வந்து கம்மி, சப்ஸ்கிரைப் வந்து கம்மியாக இருக்காங்களோ அவங்க எல்லா லைவுக்குமே போவேன். மற்றபடி லட்சக்கணக்கில் லைவுக்கெல்லாம் போக மாட்டேன். வியூவர்ஸ் யாருமே போகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, நிறையா கமெண்ட்டு போகாமல் ரொம்ப கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க யாருன்னா தெரியாது, ஆனால் அவங்க லைவுக்கு போய் நான் பேசுவேன். அப்படி தான் பேசுவேன் தவிர நிறைய லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் உள்ளவங்களுக்கு போக மாட்டேன். ஏன்னா அவங்க யாருமே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா அந்த லைவ்ல, அவங்கக்கிட்ட போய் பேசுவேன் நான். ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியுமா இருக்கும், நிறைய பேத்துக்கு நான் கமெண்ட் கொடுப்பேன், என்ன தெரியுமா இருக்கும் அவங்களுக்கு, என்கிட்ட பேசுவாங்க தெரியுமா, அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்று பார்ப்பதற்கு மகாலட்சுமி போல் மங்களகரமாக உள்ளீர்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சீனிமா, மிக்க நன்றி சீனி தங்கம், வளத்துடன் வாழ்க. ஹாய் அக்கா, வாங்க சகோ, வணக்கம் வணக்கம். தமிழ் சகோ வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா தமிழ் சகோ? வாத்து கூட்டம் லைவ்ல வச்சிருப்பாரு குணா ஸ்பேனர். அப்படியா அப்படியா பாலாண்ணா, இருக்கட்டும் இருக்கட்டும். இன்றைக்கு வேலைக்கு போனேன்னு 700 ரூபாய் வருமானம் வந்தது. சீனி அண்ணே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே, வளத்துடன் வாழ்க அண்ணே, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க சீனு அண்ணே, அழகா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்மலர் சகோ மிக்க நன்றி, கண்மலர் சகோ மிக்க நன்றி. முகத்தை காட்டுமா ஒரு அக்கா லைவ் போடுவாங்களே அதுவா பாலானே அப்படின்னு துரைமா சொல்லியிருக்காங்க. அக்கா நாளைக்கு எனக்கு பர்த்டே. அப்படியே தங்கப்பிள்ள இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சிவா தங்கம், வளத்துடன் வாழ்க தங்கப்பிள்ள. தியா தங்கச்சி ஹாய் சொல்லியிருக்காங்க. கிஷோர் அண்ணா இல்லை பாலாண்ணா, விஆர் பிளாகு தங்கச்சி சேனல். அப்படியா, ஓகே சேகர், நான் அதுதான் துறை. ஓகே, நான் கீழையூர். அப்படியா, கீழையூர் பாலாசோ, கீழையூர் எங்கே இருக்கு? இங்கே பக்கத்தில் இருக்க, அது என்ன ஊர், கோயில்பட்டி பக்கத்தில் இருக்க அந்த ஊர், மணப்பாறை பக்கத்தில் இருக்கே. யூடியூப் சகோ கிட்ட சொல்லியாச்சு ரீசார்ஜ் பண்ணேன். ஓகே ஓகே கேஆர்சிமா, ஓகே கேஆர்சிமா. என்ன அக்கா திருச்சியில் இருக்க தெளிவாக சொல்லுங்கள் அக்கா. திருச்சியில் என்ன இருக்கு அக்கா? திருச்சியிலையா? திருச்சியில் வந்து துப்பாக்கி தொழிற்சாலை எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி நம்மளோட லைவ்ல வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. துப்பாக்கி தொழிற்சாலையில் அமைந்துள்ள இடம் வந்து திருச்சி. ஹாய் சகோ வணக்கம், தியா சகோ வணக்கம். இன்னைக்கு முழுக்க ஒரு மணி நேரமா 1.5 மணி நேரமா அந்த 2 கொஸ்டின் தான் நான் கேஆர்சி கேட்டிருக்காங்க. மஞ்சள் எங்கு விளைகிறது? துப்பாக்கி தொழிற்சாலை. இருங்க, 2 பேர்த்துக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறீங்க. தியா சகோ ஹாய் சகோ வணக்கம். எங்கள் இதயக்கனி ஹரணி மேடம் சீனிய தங்கம் மிக்க நன்றி. பிரபு தோழர் ஹரணி அக்கா நெட்டு முடிய போகுது வாங்க. சூப்பர் கண்ணன்மா, சூப்பர் கண்ணன்மா. தங்கச்சி நீங்க நார்மலா அழகா கேஆர் விஜயா மாதிரி தான், கேஆர் விஜயா மாதிரி தான் ஸ்ரீகாந்தன் எனக்கு கந்தனு கண்ணு தெரியுது. சூப்பர் ஸ்ரீகாந்தன்னா. முத்துமாரி சகோதரி இனிய வணக்கம். முத்துமாரி வணக்கம் ஸ்ரீகா. பாலாண்ணா புனிதா சகோதரி நானாலும் நாளைக்கு சொல்லியிருக்காங்க. நான் 10 ஸ்பேனர் வச்சிருக்கேன், யாருக்கு வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேஆர் சிவா கேட்டிருக்காங்க. தூங்குமா உடல்நலம் முக்கியம், இதுவே அடிமையாகி விடாத தங்கச்சிமா. எங்கள் வீட்டில் அப்படித்தானே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, நீ வந்து சேனலுக்கு அடிமையாகிட்ட, எதை பார்த்தாலும் இதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு எங்கள் வீட்டில் ஒரே சண்டை. சரவணா நான் கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகே தியா தங்கச்சி யாருக்கு ஹாய் சொல்லுங்க எனக்கு சொல்லியிருக்காங்க. Wow what a beauty, வா, what a beauty. யாரு? வாங்க விஎஸ் தங்கம், வணக்கம் வணக்கம். விஎஸ் தங்கம் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. தேவதை போல இருக்கீங்க அக்கா, தேவதை போல அழகா இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிவா தங்கம், மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. சரி, புதுசாக வந்தவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நான் தினமுமே 9 மணிக்கு லைவ் வருவேன். இனிமேல் தினமுமே நான் வந்துட்டு சரையிலே வந்துட்டு லைவ் வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் இன்னையிலேருந்து. அதனால் கண்டிப்பாக எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நாமக்கல் மாவட்டம் சேத்தமங்கலம் செல்வி செவி பாலா. அப்படியா, சேத்தமங்கலமா? சரி சகோ, மிக்க நன்றி சகோ, வளத்துடன் வாழ்க. ஹாய் ஹனி, குட் நைட். சாப்பிட்டீங்களா? லைக் ரொம்ப அண்ணே கார்த்தி அண்ணே வாங்க. கார்த்தி அண்ணே வணக்கம் வணக்கம். கார்த்தி அண்ணே நான் உங்களை எங்கேயும் பார்த்தேனே, எங்க கார்த்தி அண்ணே நீங்கள் எந்த லைவ்ல ஸ்பேனர் வச்சிருக்கீங்க? நான் உங்களை எந்த லைவ்ல ஸ்பேனர்ல பார்த்தேனே. வாங்க கார்த்தி அண்ணே. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தியா தங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நான் வந்து மணப்பாறை இல்லைன்னா திருப்பூர் வேற எந்த லைவுக்கும் அதிகமாக போனதில்லை. இல்லைன்னா திருப்பூர் வேற எந்த லைவுக்கும் போனதில்லை. துரை தங்கம் ரொம்ப நன்றி. சில 22 ரூபாய் 1 GB பண்ணி வச்சுட்டேன் மட்டிச்சுமா. சரி பாலாண்ணா, சரி பாலாண்ணா, ரொம்ப சந்தோஷம் தான். 115 லைக் தொடர்ந்து லைவ் லைக் போட்டு வரும் உறவுகளுக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் சேகரன் அருமை. கோவிந்தா கோவிந்தா சேகரனே, ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சா? சுத்துது போட்டா அது ரீசார்ஜ் பண்ணிட்டு தங்க பிள்ளை பாலானே பண்ணிவிட்டாங்க. எனக்கு ஸ்பேனர் பார்த்தாலே அலர்ஜி. முருகன் அண்ணன் ஏனே? ஹாய் சிஸ்டர் வாங்க சகோ, வணக்கம் வணக்கம். ரகுமணி வணக்கம் வணக்கம். நேற்று வந்தாச்சு போல துரை சேகரனே சொல்லியிருக்காங்க. என்னோட செல்ல மகள் லைட்டை ஆஃப் பண்ணி விட்டால், அதனால் வந்து முட்டை கிளாஸ் லைட் தான் என் மூஞ்சில வீசும். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஒன்று கூட வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்துருவான். அப்படியே சும்மா கூட கட்டாந்தரையில கூட உட்கார வச்சிருவா என் மகக்காரி. தண்ணி கூட மோன் தர மாட்டா, கேட்டா திட்டுவா. ஹாய் சிஸ்டர் வாங்க சகோ, வணக்கம் வணக்கம். நேற்று வந்துச்சு போல துரை. ஓகே ஓகே, இப்போ தான். ஏ.